இருபத்தி ஏழு வசனங்களிலே கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் நாவை உன் மேல் வாயோடு ஒட்டி கொள்ள பண்ணுவேன். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் பைபிள்லாம் படிக்கும்போது அப்படி ட்ரை பண்ணி பார்க்கணும். சிலர் ட்ரை பண்ணி பார்த்தா திருப்பி வராது. கடந்த நாள்ல ஒரு நியூஸ் கூட நீங்க பார்த்தீங்க, ஒருத்தர் வந்து கொட்டாவி விட்ட வாயை திறந்து இப்படி கொட்டாவி விட்டாராம், அவருக்கு வந்து பிடிச்சு வச்சுட்டான். இந்த மாதிரியெல்லாம் நம்ம சரீரம் எவ்வளவு இருதயம் மட்டும் இல்லை, திருக்குள்ளதும் கேடுள்ளதும் இந்த சரீரம். சிலர் பார்த்துருக்கீங்களா, அப்படியே கையை அப்படியே நெளிப்பாங்க, அப்படியே நிற்பாங்க. சிலர் அப்படி கண்ணை மூடி திறக்கலாம். ஏன்னா வந்து டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, இப்படியே பார்த்துட்டு இருக்க கூடாது, அப்பப்ப கண்ணை மூடணும். அப்படிதான் பிரதர் நான் சர்ச்சில் எப்படி கண்ணை மூடினேன், நான் திறக்கும் போது என்ன ஆத்மாவே போட்டுட்டு இருக்கிறான். நம்ம சரீரம் வந்து அப்படிப்பட்ட பலவீனம் உள்ளது. சில நேரத்துல பாத்துருக்கீங்களா, ஏதாவது ஒண்ணு செய்ய திரும்பவும் அப்படியே நிற்போம், லோத்தின் மனைவி போல. ஏன்னா அங்க எங்கேயா பிடிச்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம சரீரம். இங்க பாருங்க, ஆண்டவர் நான் வந்து ஒண்ணு உன் வாயை அடைப்பேன்னு சொல்ல வேண்டியது தானே. நாவை மேல் வாயோடு கொஞ்ச நேரம் வச்சு பாருங்க, ஒரு மாதிரி இந்த மலையாளத்துல சொல்லுங்க வெப்ராளமா இருக்கும், ஒரு மாதிரி பதட்டமா இருக்கும். இப்படி வைப்பார் நம்மளை, நம்மளை அப்படியே வச்சிருப்பார் சில நேரத்துல. அப்பொழுது நீ எப்படி இருப்பாய் தெரியுமா? ஊமையனா இருப்பாய் அப்படிப்பார். அந்த ஊமையனா இருப்பேன்னு சொல்லிட்டு எங்க வச்சிருக்கிறார் பாருங்க, கலக வீட்டாருக்குள்ள வச்சிருக்கிறார். அதாவது பேச பேச்சு துணைக்கு யாரும் இல்லை, நான் பேசாம இருக்கிறேங்கிறது வேற. என்னை சுத்தி எல்லாரும் பேசிட்டு இருந்து நான் பேசாம இருக்கிறேன் தெரியுமா, இதுதான் வலி. இப்படிதான் ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டு பேருக்கு சண்டை, என் கூட படிக்கிற பசங்க. அதுல ஒருத்தன் ஒருத்தனை பார்த்து சொன்னான், யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம். உடனே இவன் யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனை செத்து போயிடும். நீங்க பேசுங்க பேசுங்க, இப்ப எல்லாம் பேசிட்டு தானே இருக்கிறீங்க. உன் நாவை மேல் வாயோடு அப்படி ஒட்ட பண்ணுவேன். அப்படி அது கீழ்வாயோடு ஒட்ட பண்ணா கூட பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மேல் வாயோடு ஒட்ட பண்ண வைங்களா, அது வந்து ஒண்ணுமே ஒரு வேர்டு கூட சொல்ல, ஒரு வேர்டு கூட. அதுக்குள்ள கீழ்வாயோடு ஒட்ட பண்ணா தண்ணியாவது குடிக்கலாம். இந்த மேல் வாயோடு ஒட்ட பண்ணா டியூப் தான், தண்ணி கூட இறங்காதுல்ல சில நேரத்துல.
ஆனா அந்த இருபத்தி ஆறாவது அதிகாரத்தோட கர்த்தர் அதிகாரத்தை இருபத்தி ஆறாவது வசனத்தோட அதிகாரத்தை முடிக்கல. இருபத்தி ஏழுல பேசுறார், நான் உன்னோட பேசும் போது ஆமென் உன் வாயை திறப்பேன். இந்த காலை வேளையில எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமே, என்கிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறவங்க எல்லாம் என்கிட்ட பேசல, ஆனா ஒருத்தர் என்கிட்ட பேசுறார். கையை உயர்த்தி சொல்லுங்க, என் வாயை திறப்பா, என் வாயை திறப்பா. ஆமே, நான் பேசுவேன். ஆமே, கர்த்தர் என்னை பேச வைப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நீ பேசும்போது உன்னை சுத்தி கலக வீட்டார் தான் இருப்பாங்க, அதை குறித்து கலங்காதே. ஆமென், நான் உன்னோடு பேசும்போது உன் வாயை திறப்பேன். அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைத்தார் என்று அவர்களோட சொல்லுவாய். ஆமென். ஆண்டவர் அமைதியார், நான் உன்கிட்ட உன் வாயை திறப்பேன். ஹல்லேலூயா. சிலருக்கு ஊழியம் செய்யணும்னு ஆசை, ஆனா பேச தெரியல. ஆமென். நீங்க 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 எது என்ன பேச விரும்புறீங்க? நீங்க என்ன பேச விரும்புறீங்க? விசுவாசத்தை பேச விரும்புறீங்களா? சாட்சியை பேச விரும்புறீங்களா? கர்த்தரே தெய்வம் என்று பேச விரும்புறீங்களா? நீங்க என்ன பேச விரும்புறீங்க? ஆண்டவரே அவனை நாலு வார்த்தை கேட்கணும் அப்படி அல்ல. ஆமா, அதனாலதான் வாயை அடைச்சு வச்சிருக்கிறார். ஆமா, ஏன் மௌனமா இருக்க வைக்கிறார் அப்படிங்கிறதா இன்னைக்கு செய்தியே. ஆனா இந்த செய்தி கேட்கும் போதே, இந்த வார்த்தையை தரும் போதே ஆண்டவர் வந்து கேட்ட வார்த்தை, நீ என்ன பேச விரும்புற? ஆண்டவரே பேசுற ஆண்டவரே. ஆமா, ஒத்த கல்ல கையில வச்சுட்டு ஏ பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம்னு அன்னைக்கு சகரியாவை பேச வச்சீங்களேப்பா. ஆண்டவர் இன்னைக்கு எங்க கிட்ட பெருசா இல்ல, கொஞ்சம் இருந்தாலும் எங்க விசுவாசத்தை பெருசா பேச எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசத்தை பெருசா பேசணும். குளோரி. அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணலாம்? அப்படி சொல்லிட்டு நீங்க சகரியா நாள் எடுக்க வேண்டாம், செய்தி அது இல்ல, ஆனா அதை டச் பண்ணால சொல்றேன். சகரியா நாள்ல பெரிய ஆலயம் கட்ட போறாங்க. ஆனா மொத்தம் அவங்க கிட்ட இருக்கிறது ஒத்த நூலு, ஒத்த கல்லு. செருபாபேல் கையில் இருக்கிற ஒரு நூலு, ஒரு கல்லு. ரெண்டு லாரி நிறைய கல்லை கொண்டு இறக்கிட்டு நாங்க கர்த்தருக்கு ஆலயம் கட்ட போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஒரு கையில நூலு, ஒரு கையில கல்லு. இதை வச்சுட்டு ஆலயம் கட்ட போறது மட்டும் இல்ல, சத்துருவுக்கே சவால். ஏ பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக.
ஆமென். அதாவது கல்லை இறக்கி போடுவாங்க, அதுல இருந்து ஒரு கல்லை எடுத்து அஸ்திவாரம் போடுவாங்க. இது மொத்தமே ஒரு கல்லு. ஹல்லேலூயா. ஒரு கல்லு ஒரு நூலு. ஆனா இவங்களுக்கு இவ்வளவு நம்பிக்கை இருக்க காரணம் என்ன தெரியுமா? இந்த ஒத்த கல்லு மேல கிருபை உண்டாகுது, இந்த ஒத்த நூலு மேல பார்வை விழுது. ஆமென். அந்த தலைக்கல்லுக்கு என்ன உண்டாவதாக? கிருபை உண்டாவதாக. இந்த செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை கர்த்தருடைய ஏழு கண்களும் எப்படி பார்க்குது? சந்தோஷமாய். கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய பார்வையும் இருக்குமானால், ஹல்லேலூயா, அற்பமான ஆரம்பம் சம்பூரணமான முடிவை தரும். நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அப்போ ஆண்டவர் இந்த ஃபெய்த்தை நாங்க பேசணும். ஆண்டவரே, சீஷர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து எப்படி சாட்சி கொடுத்தார்கள் பைபிள் இருக்கு தெரியுமா? பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ ஜீசஸ், இத பேசணும் ஆண்டவரே. அவர் ஜீவிக்கிறார் என்று சொல்லணும். யோபு எல்லாம் இழந்த போதும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லும் போது இன்னைக்கு எல்லாம் பெற்றுக்கொண்டும் அதை நம்மளால சொல்ல முடியாத அளவுக்கு நாவு மேல்வாயோடு ஒட்டப்பட்ட நிலையில் இருக்கிறது. பேசணும் ஆண்டவரே, பேசணும். எத்தனை பேர் பேச விரும்புறீங்க? ஆமா, இந்த மாசம் ஆமா, ஹல்லேலூயா, அவன் புதிய ஆண்டுக்கு கர்த்தர் ஆயத்தப்படுத்துவாராக. எல்லா நாவின் கட்டுகள் திறக்கப்படுவதாக. நீங்க இதுவரை அவிசுவாசத்தை பேசினவர்கள் இனி விசுவாசத்தை பேசுவார்களாக. ஆமே. மனிதர் புகழ்களை பாடினவர்கள் கர்த்தரின் துதியை சொல்லி வருவார்களாக. ஜீசஸ். ஆமே. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்பது, ஐம்பத்தி ரெண்டு ஒன்பது, இந்த ஒன்பதாவது வசனம். ஆமென். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்பதுல என்ன ஆண்டவர் சொல், தாவீது சொல்றாருன்னா, நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன். சிஸ்டர் வாசிக்கிறதுக்கு அப்படி துடிச்சிட்டு இருக்கிறாங்க. வாசிங்க சிஸ்டர், ஐம்பத்தி ரெண்டு ஒன்பது.
நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன்.
நீரே இதை செய்தீர் என்று உங்களை கொஞ்சம் மௌனமா இருக்க சொன்னேன், இப்ப வாயை திறக்க சொன்னேன்.
நீரே இதை செய்தீர் என்று
ஐம்பத்தி ரெண்டு ஒன்பது, நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும்.
உம்மை என்றென்றைக்கு துதித்து துதித்து.
அப்ப மௌனமா இருக்க வைக்கிறது யாருதான்? கர்த்தர். இப்போ நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். ஹல்லேலூயா. என்னை மௌனமா இருக்க வைத்தவர் என்னை பேச வைக்க போகிறார்.
முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது ஒன்பது ஒன்பதுல யாரெல்லாம் இருக்கிறீங்களோ ஐம்பத்தி ரெண்டு ஒன்பதாய் மாற போகுது. திடீர்னு எழும்புறவங்களுக்கு என்ன கணக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க? முப்பத்தி ரெண்டு ஒன்பது முப்பத்தி ரெண்டு பிளஸ் ஒன்பது போட்டால் ஐம்பத்தி ரெண்டு வராது. ஹல்லேலூயா. முப்பத்தி ஒன்பது ஒன்பது இன்னைக்கு அந்த நிலைமையில யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படி சொன்ன பாதி கை எழும்புது இல்ல. ஆமே, நீங்க ஐம்பத்தி ரெண்டு ஒன்பது இப்பவே பார்க்க ஆரம்பிச்சிருங்க. என்னை மௌனமா இருக்க வைத்தவர் என்னை பேச வைக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் என்னை புதிய ஆண்டுல புதிய ஆண்டுல ஆமே என்றென்றைக்கு துதிக்கும்படி. இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, என்ன பியூட்டினா முப்பத்தி ஒன்பது ஒன்பதுல மிஸ் ஆன ஒரு வேர்டு இங்க வருது. என்ன வேர்டு தெரியுமா? கரெக்டா சொல்றீங்க. என்ன வேர்டு தெரியுமா? என்றென்றைக்கும். முப்பத்தி ஒன்பது ஒன்பதுல ஆம் நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் என்றென்றைக்கும் மௌனமா இருந்தேன். அப்படியா சொன்னார்? இல்ல இல்ல. ஆனா ஐம்பத்தி ரெண்டு ஒன்பதுல நீரே இதை செய்தீர் என்று நான் உம்மை என்றென்றைக்கும். ஆமென். அவரது அர்த்தம் தற்க மௌனமா இருக்கிற காலம் தற்காலிகமானது. சாட்சி சொல்லும் காலம், சாட்சியா இருக்கும் காலம், கர்த்தரை பிரஸ்தாபப்படுத்தும் காலம் நிரந்தரமானது, நிலையானது. நல்ல கரங்களை தட்டி வர்ஷிப் பண்ணுங்க. இப்பொழுதே ஆராதியுங்கள். ரா பா பா லா கா ரா. எனவேதான் எனவேதான் ஒன்று பேதுரு ஒன்று ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, கொஞ்ச காலம் பலவித சோதனை, கொஞ்ச காலம். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, இல்ல ஆண்டவரே, நம்ம பிரச்சனை என்னன்னா, அவன் கொஞ்சம் நம்ம ஒரு சிச்சுவேஷன்ல இருந்து ஸ்ட்ரகிள் பண்ண ஆரம்பிக்கும் போது அதுல இருந்து நம்ம நமக்கு அது தாங்க முடியாம இருக்கும். ஆனா ஒரு சில வருடங்கள் போகும்போது அதுல பழகிரும். அதுல பழகிட்டோம்னா இப்படியே இருந்துரு ஆண்டவரே அப்படிம்போம். மோசே பழகிட்டான். நாற்பது வருஷம் மீதியான் தேசத்துல மாமனாருடைய கொஞ்சம் ஆடுகளை மேய்த்து கொண்டு பழகிட்டான். அதனால இனி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க வேற யாரையாவது. எனக்கு அந்த வேத பகுதி எப்ப பார்த்தாலும் புதுசுதான். அதுல கடந்த நாள்ல படிக்கும்போது ஒரு வார்த்தை என்னை கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார வச்சு, அப்ப ஆண்டவர் மோசே கிட்ட சொல்லுவார், ஆரோன் நன்றாய் பேசுவான் என்று நான் அறிவேன் அப்படிம்பார். அவருக்கு தெரியும் நம்மளை விட சூப்பர் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு தெரியும்.
ஆமென். நம்ம ஆரோன் நல்லா பேசுவான்னு எனக்கு தெரியும். மோசே உனக்கு தெரியாததுனால வேற யாரையாவது சொல்ற, இன்னொரு ஆளை உன்னால வைக்க முடியல. நம்ம பல நேரத்துல நம்ம நினைக்கிறோம் நம்மளை விட்டு ஆண்டவருக்கு ஆளு கிடையாது. ஆனா ஆண்டவர் வந்து நம்ம மேல வச்ச அன்புனால இன்னொரு ஆளை பார்க்கல, அவ்வளவுதான். அதனாலதான் பவுல் சொல்றாரு, அவரு அவர் என்கிட்ட காண்பித்த பொறுமை இருக்கு தெரியுமா? ஐயோ, நமக்கு வேற ஆப்ஷன் இருக்குன்னா நம்ம வந்து உடனே இன்னைக்கு உள்ள வேர்ல்ட்ல சில டைம் பாருங்க, அடுத்து இன்னைக்கு நம்ம ஊர்ல அந்த ஹோட்டல் கூட பாருங்க, அடுத்து இந்த ஹோட்டல் போனா இந்த ஹோட்டல் போனா லேட் ஆயிரும், அடுத்த ஹோட்டல் போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம வந்து நம்ம ஒரு ஃபுட்டை செலக்ட் பண்ணும்போது ஃபுட்டை பார்க்குறோம், டைமை பார்க்குறோம், என்னெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா எல்லாத்துக்குமே ஆப்ஷன் இருக்கு.